வணக்கம் நண்பர்களே, இன்னையோட விளையாட்டு விடுகதைகள் ஆரம்பிக்கலாமா? நடந்தவன் நின்றான், கத்தியை எடுத்து தலையை சீவினேன், மறுபடியும் நடந்தான். அவன் யார்? விடை பென்சில். பிறக்கும் போது வால் உண்டு, இறக்கும் போது வால் இல்லை. அது என்ன? விடை தவளை. எவ்வளவு முயன்றாலும் அவனை கடிக்க முடியாது, ஆனால் அவனின்றி உணவே இல்லை. அவன் யார்? விடை தண்ணீர். நாளெல்லாம் நடந்தாலும் 40 அடி செல்லாத அந்த நாயகனுக்கோ உடல் மேல் கவசம். அது என்ன? விடை நத்தை. சட்டையை கழற்றினால் சத்துணவு. அது என்ன? விடை வாழைப்பழம். சூடுபட்டு சிவந்தவன் வீடு கட்ட உதவுவான். அவன் யார்? விடை செங்கல். உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம். அது என்ன? விடை தராசு. ஒளியில் தொடர்வான், இருளில் மறைவான். அவன் யார்? விடை நிழல். நூல் நூற்கும் நெசவாளிக்கு கட்டிக்கொள்ள துணி இல்லை. அது என்ன? விடை சிலந்தி. கிளை உண்டு, ஆனால் இலை இல்லை. அது என்ன? விடை மான் கொம்பு. பார்க்கத்தான் கருப்பு, ஆனால் உள்ளமோ சிவப்பு. நமக்கு தருவதோ சுறுசுறுப்பு. அது என்ன? விடை தேயிலை. ஓடையில் ஓடாத நீர், ஒருவரும் குடிக்காத நீர். அது என்ன? விடை கண்ணீர். தண்ணியில்லாத காட்டிலே அலைந்து தவிக்கும் அழகியவள். அவள் யார்? விடை ஒட்டகம். அழகான பெண்ணுக்கு அதிசயமான வியாதி. பாதி நாள் குறைவாள், பாதி நாள் வளர்வாள். அவள் யார்?
விடை நிலா. அரைச்சான் ராணிக்கு வயிற்றில் 1000 முத்துக்கள், அது என்ன? விடை வெண்டைக்காய். உங்களுக்கு எவ்வளவு விடுகதைகளுக்கு விடை தெரிஞ்சதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.